வணக்கம். நம்ம இப்போ எங்கே போக போகிறோம் தெரியுமா? வட சென்னையில் திருவொற்றியூரில் இருக்க வடிவுடையம்மன் உடனுறை தியாகராஜ சுவாமி திருக்கோயிலுக்கு தான் போகிறோம். பூலோகத்தில் முதன்முறையாக இத்திருக்கோவில் நிர்மாணிக்கப்பட்டதாக கருதப்படுவதால் இங்கு எழுந்தருளியுள்ள சிவபெருமானை ஆதிபுரீஸ்வரர் என்று அழைக்கிறார்கள். தோற்றத்தில் மூலவர் திருவாரூர் தியாகேசரை ஒத்திருப்பதால் தியாகராஜ சுவாமி என்றும் அழைக்கிறார்கள். இந்த திருக்கோயில் அதன் பழமைத்தன்மை மாறாமல் பாதுகாக்கப்பட்டு வருகிறது. ஆலயத்திற்குள் நுழையும் போதே தெய்வீக சக்தி நம்மை ஆட்கொள்வதை உணர முடிகிறது. நாம் சென்றது ஆடி வெள்ளிக்கிழமை பௌர்ணமி நாள். துடன் வரலட்சுமி பூஜையும் சேர்ந்த நன்னாள். கோவிலில் அலை கடலென மக்கள் வெள்ளம். அன்று விளக்கு பூஜையும் நடந்து கொண்டிருந்ததால் அம்மன் சந்நிதியிலும் அதிகமான கூட்டம். இந்த கோவிலில் மணல் பரப்பிலேயே நடந்து செல்லும்படி கோயில் பிரகார நடைபாதை அமைந்திருப்பது சென்னை போன்ற பெரிய நகரங்களில் கிடைத்தற்கரிய ஒரு வாய்ப்பு என்றே சொல்லலாம். மணலிலேயே நடந்து செல்வது நமது கால்களுக்கு இதமாகவும் பதமாகவும் உள்ளது. அதை அனுபவித்து கொண்டே விநாயகர் அவரை தொடர்ந்து ஒவ்வொரு தெய்வங்களையும் தரிசனம் செய்து கொண்டே வரலாம். தியாகராஜனை தரிசனம் செய்த பின் ஆதிபுரீஸ்வரர் சன்னதியை அடையலாம். இவரை காரணி விடாங்கர், படம் பக்கநாதர் எனவும் அழைக்கின்றனர். ஆதிபுரீஸ்வரர் உள்பிரகாரத்தில் 63 நாயன்மார்கள், தட்சிணாமூர்த்தி, துர்க்கையம்மன், விஷ்ணு, ஆதிசங்கரர் மற்றும் வட்டப்பாறை அம்மன் சன்னதிகள் அமைந்துள்ளன. கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் 27 நட்சத்திரங்களுக்கான 27 லிங்கங்கள் அமைந்துள்ளன. பக்தர்கள் அவரவர்கள் நட்சத்திரங்களுக்கான லிங்கங்களை வணங்கி வழிபடுகின்றனர். மேலும் வெளிப்பிரகாரத்தில் வளர்காளி, திறந்தவெளி ஆகாசலிங்கம், அண்ணாமலையார், நாகலிங்கம், பாலசிவன், காளஹஸ்தீஸ்வரர், பைரவர் மற்றும் சுப்பிரமணியர் ஆகியோர் தனி சன்னதியில் பக்தர்களுக்கு அருள் புரிகின்றனர். தெப்பக்குளத்தை ஒட்டி கல்யாண சுந்தரேஸ்வரர் சன்னதியும் தல விருட்சமான மகிழம்பூ மரமும் அமைந்துள்ளது. இம்மரத்தின் அடியில்தான் சுந்தரருக்கும் சங்கிலி நாச்சியாருக்கும் சிவபெருமானால் திருமணம் செய்து வைக்கப்பட்டது. இத்திருக்கோவிலில் இவ்வைபவமானது ஒவ்வொரு வருடமும் வெகு விமரிசையாக கொண்டாடப்படுகிறது. ஞான சக்தியின் வடிவமாக இத்தலத்தில் எழுந்தருளியுள்ள வடிவுடையம்மன் தனது பக்தர்கள் இவ்வுலகில் ஞானமும் அதிக அறிவுடையவர்களாகவும் திகழ அருள் புரிகிறார். மேலும் நாள்தோறும் உச்சிக்கால பூஜையின் போது சிவப்பு நிற சேலை உடுத்தி பலாப்பழத்தை அம்மனுக்கு படைக்க பக்தர்கள் வேண்டுவன அனைத்தும் நிறைவேற அருள் புரிகிறார்.
இத்தலத்தின் தலவிருட்சம் அத்திமரம், மகிழமரம். தீர்த்தம் பிரம்ம தீர்த்தம், நந்தி தீர்த்தம். இங்கு வந்து வழிபட்டோர் சம்பந்தர், அப்பர், சுந்தரர், கபிலதேவ நாயனார், வரணதேவ நாயனார், பட்டினத்து பிள்ளையார், நம்பியாண்டார் நம்பி, சேக்கிழார், ஐயடிகள் காடவர்கோன், முசுகுந்தன், பிரம்மன், திருமால், நந்திதேவர், சந்திரன், வால்மீகி முனிவர், 27 நட்சத்திரங்கள் முதலியோர். நந்திதேவருக்காக சிவபெருமான் பத்ம தாண்டவம் ஆடிய தலம் இது. முன்னொரு காலத்தில் பூமியில் பிரளயம் ஏற்பட்டது. பிரளயத்திற்கு பின் புதிய உலகம் படைக்க பிரம்மா வழிபட்ட போது சிவபெருமான் தன் சக்தியால் வெப்பம் உண்டாக்கி அவ்வெப்பத்தால் பிரளய நீரை ஒற்றி எடுத்தார். அந்த வெப்பக்கோள வடிவத்திலிருந்து ஒரு மகிழ மரத்தடியில் சிவலிங்கம் சுயம்புவாக தோன்றியது. பிரளயத்திற்கு பின் தோன்றிய முதல் சுயம்பு சிவலிங்கம் ஆனதால் இத்தல இறைவன் ஆதிபுரீஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். உபமன்யு முனிவரிடத்தில் சிவதீட்சை பெற்று தம்மை வழிபட்ட வாசுகியை தம் திருமேனியில் இறைவன் ஐக்கியம் செய்து கொண்டமையால் படம்பக்கநாதர் என்ற திருநாமத்தையும் பெற்றார். திருவொற்றியூரில் வசித்த ஏலேல சிங்கர் என்பவர் மன்னனுக்கு கொடுப்பதற்காக மாணிக்க நகைகள் வைத்திருந்தார். அச்சமயம் காசியிலிருந்து வந்த சிவபக்தர்கள் இருவருக்கு அந்த மாணிக்கத்தை கொடுத்து விட்டார். மன்னன் ஏலேல சிங்கரிடம் மாணிக்கம் கேட்டபோது அவர் செய்வதறியாது திகைத்தார். அப்போது சிவபெருமானே அவருக்கு மாணிக்கம் தந்து அருள் செய்தார். எனவே இவர் மாணிக்க தியாகர் என்று அழைக்கப்படுகிறார். திருவொற்றியூர் பாடல் பெற்ற ஸ்தலங்களில் தொண்டை நாட்டு தலங்களில் ஒன்றாகும். கிபி 10ஆம் நூற்றாண்டில் ராஜராஜ சோழன் காலத்தில் கட்டப்பட்டது இந்த ஆதிபுரீஸ்வரர் சிவன் கோவில். ஆதிபுரீஸ்வரர் ஒரு சுயம்பு புற்றுலிங்கம் ஆவார். ஆண்டில் கார்த்திகை பௌர்ணமி அன்று மாலை மட்டுமே வெள்ளி கவசம் திறக்கப்பட்டு அதற்கடுத்த 2 நாட்கள் மட்டுமே இவரை முழுமையாக தரிசனம் செய்ய இயலும். அப்பொழுது மட்டுமே இறைவனாருக்கு புனுகு சாம்பிராணி தைல அபிஷேகம் நடைபெறும். கம்பர் பகலில் வால்மீகி ராமாயணத்தை கேட்டு இரவில் எழுதினார் என்பது வரலாறு. அவ்வாறு இரவில் எழுதும்போது இங்குள்ள வட்டப்பாறை அம்மனை பார்த்து, ஒற்றியூர் காக்க உரைகின்ற காளியே, நந்தாது எழுதுதற்கு நள்ளிரவில் பிந்தாமல் பந்தம் பிடி என்று வேண்ட, அவ்வாறே காளியன்னையும் பந்தம் பிடித்து கம்பர் ராமாயணம் எழுத உதவினாராம். ஆலயத்தை வலம் வந்து விட்டோம். எங்கு பார்த்தாலும் கூட்டம். ஒளி வெள்ளத்தில் ஆலயமே அழகு மிளர காட்சியளிக்கின்றது.
அந்த கண்கொள்ளா காட்சியை ரசித்தபடியே இறைவன் இறைவியின் அருள் மழையில் நனைந்து வெளிவருகின்றோம். இந்த அற்புதமான கோவிலை நீங்களும் காண வேண்டுமென்றால் சென்னை திருவொற்றியூருக்கு வர வேண்டும். கலையழகும் வரலாற்று சிறப்பு மிக்கதுமான அழகிய சிற்பங்கள் கொண்டது. சுமார் 2000 வருடங்களுக்கு முற்பட்ட இந்த ஆலயம் பூலோகத்தின் சிவலோகமாக போற்றப்படுகிறது. சிவனருள் யாவருக்கும் கிட்டட்டும்.